ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை வந்து ஆதோக்கு ஸ்கூல் லீவு தான். அதனால் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஏன்னா மற்ற நாள் ஸ்கூல் டேஸ் அப்போல்லாம் ஒரு 4:30 5 மணி அதுக்குள்ளெல்லாம் எந்திரிச்சிருவேன். ஸோ அன்னைக்கு கொஞ்சம் டே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவே போகும், பரபரப்பே இல்லாமல் போகும். ஸோ வெளியில் வந்து டெய்லியுமே வந்து இந்த ஏரியாவை வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். அதாவது போர்ட்டிகோன்னு சொல்லுவாங்கள்ல அதை. ஏன்னா நைட்டு நேரங்களில் வந்து இந்த பறவைகள் வந்து அந்த லைட்டுக்கிட்ட வந்து உட்காந்துக்கிறோம். இங்கே சிட்டுக்குருவிகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து எச்சம் பண்ணி போட்டுரும். ஸோ அதை டெய்லி வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா பசங்க வெளியில் போய் விளையாடையில அது முகில் வந்து கையில் கூட எடுத்துருவான், இல்லைன்னா காலில் மிதிச்சிருவானா. அதனால் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சில நேரம் தண்ணி ஊற்றியும் கழுவி விட்டுருவேன். ஹஸ்பண்டும் வந்து லாஸ்ட் நைட் வந்து கார் வந்து கழுவி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த காருக்குள்ளே இருக்கிற அந்த மேட்டு அதெல்லாமே எடுத்து வெளியில் போட்டிருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணி போட்டுருன்னு சொல்லிட்டு. அப்போ காருக்குள்ளே கிடந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் தான் போட்டிருந்தாங்க. சரி ஒரு தடியாக நம்ம நல்லா அதை கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். விலாக் எப்போ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு விட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் விலாகு. ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அதே மாதிரி எக்ஸசைஸ்லாம் காலையிலே பண்ணி முடிச்சுட்டேன். அந்த டைம் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதை அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். இங்கே ப்ரூனையில் எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும்னே நம்ம சொல்லவே முடியாதுங்க. மாறி மாறி வந்து நடந்துகிட்டே இருக்கும். நல்லா சுள்ளுன்னு வெயில் போட்டுட்டு இருந்துச்சுன்னா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்படியே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடும். அந்த வெயிலை வந்து அது அந்த மழை வந்து அப்படியே அதை மாற்றிரும் கிளைமேட்டை. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இங்கே ப்ரூனையில். அப்புறம் எல்லாமே கடந்தது அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதை வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா டஸ்ட்டாக இருந்தது. பசங்க வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. அவங்கள வெளியில் விடலை. ஏன்னா என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க ஒரு வேளை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா. அதனால் கதவை வந்து லாக் பண்ணிட்டேன், வெளியில் வராத மாதிரி. சரி இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு லஞ்சுக்கு வந்து இனிமேல் தான் போய் வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கிறனால அந்த கரெக்ட் டைமிங் வந்து ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீடியோஸில், நாங்களும் வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அந்த கான்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும். வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் நம்ம விட்டுருவோம். அப்படி தான் நான் வந்து லாஸ்ட் இயரில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வாரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் அஸ் யூஷுவல் நார்மலாக வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் ஃபுட்டு டயட் எடுக்காமல் அப்படியே வந்து விட்டுருவோம். இருந்தாலும் இந்த டைம் வந்து ஃபோக்கஸாக வந்து கான்ஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறி வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஆனால் நல்ல விஷயந்தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன் என்னோடய வெயிட் லாஸை. அப்போ நான் என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 72.8 இருந்தது கரெக்டாக. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா எத்தனை இருக்குன்னா 69.7 வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து வெயிட்டு குறைஞ்சிருக்கு ஒரு வாரத்தில். அதுவே எனக்கு மோட்டிவேஷனாக இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் வந்து ரொம்ப பண்ணலை. ஒரு 3ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் வந்து கொஞ்சம் ரன்னிங் போனேன், வாக்கிங் போனேன். அதுக்கப்புறம் என்னோடய கழுத்து வந்து சுளுக்கு பிடிச்சிருச்சு. அதனால் நான் வந்து எந்த எக்ஸசைஸுமே பண்ணலை. ஆனால் ஃபுட்டு டயட்டு மட்டும் இருந்தேன். ஏன்னா கழுத்து சுளுக்குன்றனால நம்ம ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது, அதுவே வேறு பிரச்சனையாயிரும்ல. அதனால் வந்துட்டு நான் எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணலை, ஃபுட் டயட் மட்டும்தான் ஃபாலோ பண்ணேன். அப்படி வந்து எனக்கு நல்லா தான் குறைஞ்சிருக்கு. ஸோ வந்து நம்மளோட வெயிட்டை வந்து குறைக்கணும்னு நம்ம ஃபஸ்ட்டு முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம உணவு கட்டுப்பாடை கொண்டு வரணும். அது கொண்டு வந்தாலே நமக்கு வந்து நல்லாவே வெயிட் குறையும். நிறைய பேர் எங்களால் ஃபாலோவே பண்ண முடியல, 2-3 நாள் ஃபாலோ பண்ணுறேன் அதுக்கப்புறம் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நம்ம மனசை நம்மளே மாற்றிக்கிறதுல தாங்க இருக்குது. நான் எப்படி மாற்றிக்கிட்டோன்னா அதே மாதிரி நீங்களும் மாற்ற ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களால கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம தான் வீட்டுக்காக சமைப்போம். நம்மளே சமைச்சிட்டு சாப்பிடாம இருக்கவே முடியாது. அது எப்படியாச்சும் நம்ம ஒரு கறி வைக்கும்போது அது நமக்கு அப்படியே டெம்ட் ஆயிரும், முடியாது. ஆனால் இருந்தாலும் அதையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு நம்மளோட இலக்கை அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது கண்டிப்பாக முடியுங்க. அதை தான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். 2 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சுளுக்கு கழுத்தில் பிடிச்சிக்கிட்டு ஒரே இம்சு பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சைடு, அதாவது லெஃப்ட் சைடு கழுத்தில் வந்து சுளுக்கு பிடிச்சிருந்துச்சி. என்னால் தலையை கூட லைட்டாக கூட அசைக்க முடியல. இந்த ரைட் சைடு இப்படி தலையை சாய்ச்சி தான் வச்சுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தலையை நிமித்தி நிமித்தி விடுவாங்க, அப்படி வைக்காத, நீ ஸ்ட்ரைட்டாக வை, இப்படி லைட்டாக ரொட்டேட் பண்ணு, நீ அப்படி நார்மலாக வந்து இரு, அப்போ தான் அது சரியாகும்னு. நானும் என்னால் நான் வந்து சோபாவில் படுத்துட்டு அப்படியே தலையெல்லாம் நல்லா ரொட்டேட் பண்ணி நானும் ஆயில் வச்செல்லாம் மசாஜ் பண்ணேன். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா அது சரியாகவே இல்லை. அப்புறம் நம்ம அன்றைக்கி மீட் பண்ணோம் பார்த்தீங்களா ஒரு சிஸ்டர், அவங்க தான் எனக்கு அந்த அட்ரஸ் கொடுத்தாங்க. ஸோ வந்து அங்கே தான் போய் வந்து நாங்கள் வந்து பார்த்து சரியாயிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மலாகிட்டேன். ஸோ லஞ்சுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னா முருங்கைக்கீரை கூட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து துவரம்பருப்பை வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு பூண்டு, தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், 3 பச்சை மிளகா, உப்பு, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பை வந்து நல்லா ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை கூட்டுக்கு வந்து பருப்பு, அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து எனக்கு எங்கே கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சுளுக்கெடுக்க போயிருந்தேன்னு பார்த்தீங்களா, ஒரு டாக்டர், சைனீஸ் டாக்டர் வீட்டுக்கு. அவங்க வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சுங்க. முருங்கை மரம் அந்தளவுக்கு அதிகமாக வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு அந்த ஃப்ரெண்டான சிஸ்டர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சு சிஸ்டர், நல்லா இருந்துச்சுன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து இந்த கால் உடஞ்சா கை உடஞ்சா கெட்டெல்லாம் போட்டு விடுவாங்க பார்த்தீங்களா, மூட்டு வைத்தியசாலைன்னு, அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இங்கே ப்ரூனேல உள்ள மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு போன் ப்ராப்ளம், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அது அங்கே அவங்க சரி பண்ணி விடுவாங்களா. ஸோ அதுக்காக இந்த முருங்கை மரம் இதுகெல்லாம் வந்து மெடிசனுக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த இலைகள்லேருந்து ஆயில் தயாரிக்கிறது, அந்த இலைகளை அரைச்சி பத்து போடுறது. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரியான மரங்கள் நிறைய வச்சுருக்காங்கன்னு. ஸோ நான் அப்படியே பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரையும் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க, ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா எனக்கு முருங்கைக்கீரைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாப்பிட்டே இப்போ பார்த்தீங்கன்னா 7-8 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே ப்ரூனே வந்த புதுசில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டானாங்க, ஒரு சிஸ்டர், அவங்க ஒரு நாள் வந்து கொடுத்துட்டு போனாங்க, அவங்களுக்கு எங்கேயே கிடச்சிதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டே 7-8 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக இருந்ததா, சரி நம்ம ஒரு கெட்டு பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சமாக தான் நான் பறிச்சுட்டு வந்தேன். அவங்க எதுவும் சொல்லலை, எடுத்துகிட்டு போங்கன்னு. ஏன்னா நிறைய மரங்கள் இருந்தது. அது முருங்கைக்கீரைன்னா இங்கே கிடைக்காது ப்ரூனேயில். ஆனால் ஒரு சில வீடுகளெல்லாம் இருக்கும், பட் மார்க்கெட்டில் வந்து கிடைக்காது. ஆனால் முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஊர்லலாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேயே 2 மரம் இருக்குது முருங்கைக்காய், அதுலேருந்து எடுத்துக்குவோம், கீரை எடுத்துக்குவோம். பட் இந்த வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து கிடைக்கிறதே அபூர்வம் தாங்க. இந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாமே ரொம்ப அபூர்வமாக இருக்கும் யூரோப் கண்ட்ரீஸ்லலாம். ஆனால் புரூனையில் பரவாயில்ல, கருவேப்பிலைலாம் மார்க்கெட்டில் ஈஸியாகவே கிடைக்கும். முருங்கைக்கீரை மட்டும் கிடைக்காது. மற்றபடி வீடுகளில் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இந்த மாதிரியான மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதுவே வந்து ஆச்சரியமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து முருங்கைக்கீரையை வந்து அப்படியே வந்து ஆஞ்சு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு கண் இருந்தாலும் அழுதுருங்க, அந்த மாதிரி தான் 2 பேரும் பண்ணிகிட்ருக்காங்க, ஆதவும் முகிலும். எனி டைமும் அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறது, அந்த கூலிங், அந்த ஓப்பன் பண்ணோன்னே நல்லா கூலிங் காற்று வருதா, ஆகன போய் நின்றுக்கிற வேண்டியது, அந்த ஐஸ் கட்டியை கையை வச்சுக்கிற வேண்டியது. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டேன், முடியவே இல்லை. அவங்க அப்பா அடிச்சும் பார்த்துட்டாங்க, ஏன்டா அங்கேயே போய் நிற்கிறீங்க, ஐஸ் கட்டி எடுக்காதீங்கடா எடுக்காதீங்கன்னு. கேட்குறதே கிடையாது. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லைங்க. அப்புறம் முருங்கைக்கீரையை வந்து நல்லா, அது கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த காம்பு இது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு. பட் அந்த காம்பையுமே வந்து சூப்பு பண்ணி குடிக்கலான்னு சொல்லுவாங்க, அதுலேயுமே நிறைய சத்து இருக்குன்னு. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு கீரை அதில் பூ கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து கூட்டு மாதிரி வச்சுட்டு, எனக்கு லஞ்சுக்கு வந்து கோதுமை தோசை தான் பண்ண போகிறேன். ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும் காலையிலேயே சாப்பாடு செஞ்சுருந்தேன். ஸோ அதை வச்சு அவங்க வந்து சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ இந்த கூட்டு பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அதோட பச்சை ஸ்மெல்லு மட்டும் போனாலே போதும். அதுக்கப்புறமா இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், ஒரு 2 டைம் ஆச்சும். ஆனால் இந்த முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணும்போது கையில் ஒட்டிக்கிட்டே வருங்க ஒரு மாதிரி. மற்ற கீரைகள்னால் கூட அப்படியே எடுத்துடலாம், ஆனால் இது மட்டும் கொஞ்சம் ஒட்டிகிட்டே வரும். ஸோ கீரையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு 3 நிமிஷம் லைட்டாக அப்படி வதக்கி விட்டால் போதும். ரொம்ப வதக்கணுன்னா அந்த கீரையோட கலரே சேஞ்ச் ஆகிடும், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெந்தய கலரில் மாறிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் லைட்டாக மட்டும் வதக்கிட்டால் நமக்கே தெரியும் அந்த சுருண்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி வந்தாலே போதும். அதேமாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சா போதும். ஏன்னா கீரைகளை வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, வேக வச்சா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச அந்த பருப்பு, துவரம் பருப்பு நல்லா அந்த பூண்டு தக்காளி எல்லாம் மசிஞ்சு அந்த பருப்போடைய நல்லா கடைஞ்சிட்டு அதை வந்து அதில் அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பருப்பை ஊற்றின உடனேயே அதில் ஒரு ஸ்மெல்லு வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்களோட சத்துணவு சாப்பாடில் அதிகமாக அந்த முருங்கைக்கீரை சாம்பார் வைப்பாங்க. நான் வந்து 5வது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தேன். அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல்லேயே மரம் இருக்குமா, அந்த கீரையை பறித்து இந்த சாம்பார் வைப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகா அதை போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அதையும் வந்து சேர்த்தோம்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. சாப்பாடோட சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அப்போ அந்த சைடுக்கு முருங்கைக்கீரை கூட்டும் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து கோதுமை மாவு ஒரு கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன் ஒரு பவுலில். அது கூட 2 முட்டை, ஒரு வெங்காயம், கேரட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோதுமை அடை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். நார்மல் ப்ளெயினாக ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முட்டை போடும்போது இன்னுமே தனியாக ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. ஸோ அதை வந்து ஒரு மூடி போட்டுட்டோம்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே ஒன் சைடு நல்லா வெந்துடும். அப்படியே திருப்பி போட்டு எடுத்தோம்னா இந்த கோதுமை அடை தோசை வந்து ரெடி ஆயிரும். இது கூட எல்லா வெஜிடபிள்ஸுமே சேர்த்துக்கலாம். பீன்ஸையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கணும். பீன்ஸு சேர்க்கலாம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சேர்க்கலாம், கீரை கூட சேர்த்து பண்ணலாம். ஏதாவது பாலக்கீரை அந்த மாதிரி இருந்தால் கூட கட் பண்ணி போட்டு செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. ஸோ ரைஸ் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாமல் இருக்கோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து வெயிட்டு குறையுங்க. அதனால் வந்துட்டு நான் வந்து ரைஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை தோசை சுட்டுக்குவேன். இல்லைனா சப்பாத்தி சுட்டு வச்சுக்கிருவேன். ஃப்ரீ டைமில் சப்பாத்தியை நான் சுட்டு வச்சுக்கிருவேன். சப்பாத்தி வீட்டில் இருந்தாலே என் பசங்க அடிக்கடி எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அது எனக்கு டயட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்பாத்தி வந்து எப்போவுமே செஞ்சு வச்சுக்கோங்க. சோறு மட்டும் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், சாப்பாடை பார்த்தோன்னே நமக்கு டெம்ட் ஆயிரும். கொஞ்சம் எடுப்போம் கொஞ்சம் எடுப்போம்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிட்ருவோம். ஸோ அடிஷ்னலாக நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது சப்பாத்தி செஞ்சு ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா அதை 2 எடுத்துகிட்டு இந்த கூட்டு பொரியல் கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு வந்து ஃபில் ஆகிடும். ஸோ அதே மாதிரி நான் ஒரு கோதுமை தோசை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கூட்டு கொஞ்சம், அப்புறம் பாவக்காய் கூட்டு அதுக்கு முதல் நாள் நான் செஞ்சுருந்தேன். அதில் மிச்சம் கொஞ்சம் இருந்துச்சு. நான் அதோட அதையும் எடுத்துக்கிட்டு இதுதான் எனக்கு வந்து லஞ்சுங்க. இதுவே நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. முருங்கைக்கீரை கூட்டுமே நல்லா ஃபுல்லாக சாப்பிட முடியல, பாதி வச்சுட்டேன். ஏன்னா அது பெரிய கிண்ணத்தில் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிடணும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மென்று சாப்பிடணுங்க. அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. எந்த அளவுக்கு மென்று சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக முழுங்கினோம்னா அதுவே தொப்பை போடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு இடத்துல உட்காந்து, அதாவது நம்ம டேபிளில் உட்காந்து சாப்பிட்றத விட கீழே உட்காந்து சமணம் போட்டு சாப்பிட்றது அது ஒரு நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். கால் ரெண்டத்தையும் சமணம் போட்டு சாப்பிட்டு, அதே மாதிரி மடியில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கீழே குனிஞ்சு அப்படி எடுத்து சாப்பிடையில அதுவே நமக்கு ஒரு ஆசனம் மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணுற ஒவ்வொரு வேலைகளையுமே ஒவ்வொரு எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணாலே அது நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் வந்து கொஞ்சம் சாப்பாடு வச்சு அந்த கீரை முருங்கைக்கீரை கூட்டை வச்சு ஊட்டி விட்டுட்டு, அப்புறம் இந்த துவைச்ச துணியெல்லாம் இருந்துச்சுங்க, அது எல்லாத்தையும் வந்து நான் மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஃபுல் டே ரொம்ப பிஸியாக தான் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு 4:30க்கு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு வைங்க. காலையில் விடிய காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை வேலையாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட எனக்கு டைமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இடையில யூடியூப்பில் வேறு ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறதுனால அப்படியே பிஸியாகவே போயிட்டுருக்கு. ஓகே, ஏதோ ஒன்று எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்படி இருந்தால் கூட ஓகேங்க. ஆனால் டல்லாக ஒரே இடத்துல இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணும்.
ஸோ அதனால தான் இந்த லைஃப் ஸ்டைலே எனக்கு பிடிக்க தான் செஞ்சுருக்கு. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுக்கணும். கொஞ்சம் சில நேரங்கள் ரெஸ்ட் எடுக்க தான் செய்வேன். இருந்தாலும் பகலில் வந்து தூங்க மாட்டேங்க. வெயிட் லாஸில் இருக்கையில பகலில் வந்து தூங்கக்கூடாது. நார்மலாகவே வந்து நான் தூங்க மாட்டேன். எனக்கு பகலில் தூங்குறது பிடிக்காது. ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லைனா ரொம்ப டயர்டாக இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் தான் நான் தூங்குவேன். நார்மல் டேஸில் வந்து நான் தூங்க மாட்டேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே போய் தூங்கிடுவாங்க. அதுவுமே ரொம்ப வந்து தப்பான பழக்கம். சாப்பிட்ட உடனே போய் தூங்கினோம்னால தொப்பை போடுன்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பகலில் தூங்காதீங்க. அதுக்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு வேலை, வீட்டு வேலையே பார்க்கலாம். இந்த மாதிரி துணி மடிக்கிறது, இல்லை வீட்டை க்ளீன் பண்ணுறது, துவைக்கிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையில் நம்ம வந்து ஈடுபடுத்தும் போது நமக்கு வந்து அந்த டைமை வந்து நம்ம போக்கிடலாம். அப்போ தூங்குறதுக்கான இது வந்து குறைஞ்சிரும். அப்புறம் துணி மடித்து வச்சுட்டு 2 பசங்களையும் வந்து குளிக்க வச்சுட்டேங்க. ஏன்னா இங்கே வந்து வெயில் ஜாஸ்தின்றனால டெய்லி நம்ம குளிக்காமலாம் இருக்கவே முடியாது. ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் நம்மளோட உடம்பு. அதனால் 2 பேரையுமே வந்து குளிக்க வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தலையை காய வச்சுட்டு காலையில் ஒரு தடவை குளிப்பேன், தூங்கையிலையும் ஒரு தடவை குளிச்சிருவேன். ஏன்னா நைட்டு தூங்கையிலேயே நமக்கு வந்து நல்லா தூக்கம் வரும் குளிச்சுட்டு தூங்கினோம்னா. ஸோ சில நாட்கள் வந்து ஒரு தடவை குளிப்பேன், சில நாட்கள் 2 தடவை கூட குளிச்சிருவேன். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வெயில் போட்டுட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஆதவை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த முகிலை குளிக்க வச்சேங்க. ஆதவை கூட கொஞ்சம் ஒபே பண்ணிடுவான். ஆனால் அந்த முகிலை வந்து ஒரு வேலையில் நம்ம ஈடுபடுத்தும் போது பாடாக படணுங்க. ரொம்ப சேட்டைக்கார பையன் இந்த பையன். குளிக்க வைக்கிறதுலேருந்து ஒரு ட்ரெஸ் போடுறதுலேருந்து எல்லாத்துலேயும் சேட்டையாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, வளர்த்து ஆகணும்ல பிள்ளைங்கள. வளர்ந்து எப்படா வளருவாங்கன்னு தான் இருக்குது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வளர்ந்துட்டாங்கன்னா சரியாயிடும், அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்குருவாங்க, நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா இவங்களோட சைல்டு லைஃப்பை நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணுவோங்க. அப்படி தான் நான் நினப்பேன். இவங்க வளர்ந்துட்டாங்கன்னா நான் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அடுத்து படிக்கணும், அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு நம்மளை விட்டும் போயிடுவாங்க. சில சில காலேஜஸ்லாம் ஹாஸ்டல் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மட்டும் வீட்டில் இருப்போமா? அப்போ வந்து இவங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். ஸோ அந்த சைல்டு லைஃபெல்லாம் நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்ப்போம். அதான் என் ஹஸ்பண்டை சொல்லிகிட்டு இருப்பேன், இப்போ வரைக்கும் இந்த பசங்களோட சைல்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்ப்பா, இவங்க வளர்ந்து போயிட்டாங்கன்னா இதெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான் இல்லை, நம்ம நிறைய பேர் மிஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு இது பண்ணி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு இந்த வெயிட் லாஸ் பவுடர் ஒன்று ரெடி பண்ணலான்னு வந்துட்டேங்க. இது என்னென்னா, கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளை வந்து வறுத்து பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு டெய்லி நம்ம எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு காலையில் வந்து ஒரு தண்ணியில் வந்து, அதாவது ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 ml தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து 2 பூண்டு பல்லை தட்டி போடணும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இந்த கொள்ளு வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சா அந்த கொள்ளு பருப்பு வந்து வெந்து வரும். அப்போ வந்து அதை இறக்கி வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி குடித்தோம்னா செம்ம எஃபெக்டாக இருக்குங்க நம்ம தொப்பை குறையிறது. ஸோ அதுக்காக தான் நான் கொள்ளு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். அது ரோஸ்ட் பண்ணையிலே டப் டப் படப்படன்னு வந்து வெடிக்கும். அதுலேயே நமக்கு தெரியும் அது பொரிஞ்சது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து எடுத்துட்டு ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி தான் ஆறினோன்னே அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதை வீடியோ எடுக்கலை நான். அதுக்கப்புறம் பசங்களுக்கு கடலை கேட்டாங்க, வேர்க்கடலை. சரி அதை வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை வறுக்கும்போது ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு தான் வறுப்பேன் நான். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க தான் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வேர்க்கடலை வறுக்கும்போது உப்பு போட்டு வறுத்தீங்கன்னா ரொம்ப அந்த கரிஞ்சு போய் ரொம்ப புகை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிப்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரூனையில் தான் வாங்கினது ஒரு ஆஃபரில். எங்களுக்கு ஃப்ரெண்டான ஒரு அண்ணா தான் வந்து ஒரு கடையில் ஆஃபர் போட்டிருக்காங்க, வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இது வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து $5 சொல்லி வாங்கினேன். நல்ல பெரிய பாத்திரம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் 2 பாத்திரம் வாங்கியிருந்தேன். ஸோ வேர்க்கடலையும் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து உடச்சி வந்து அந்த பசங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறது நல்லதுங்க. இந்த ஸ்வீட் கார்னு, அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை, அப்புறம் இந்த சுண்டல் பண்ணி கொடுக்குறது. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறத இவங்க விரும்பியே சாப்பிட மாட்டாங்க. வெளியில் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் மட்டும் அதை அப்பயே சாப்பிட்டு முடிச்சாதான் மனசாரும். எது ஹெல்தி இல்லையோ அதைத்தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஹெல்த்தியாக பார்த்தா அதை பண்ணி இதை பண்ணி அப்படி இப்படின்னு கொடுத்தாலுமே இவங்களுக்கெல்லாம் சாப்பிடவே மனசு வராது. ஆனால் என் பசங்க விரும்பி சாப்பிட்ற ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை. அவங்களுக்கு எப்போவுமே நான் வறுத்துட்டு அதை தோலை உடச்சிட்டு ஒரு இதில் போட்டு வச்சுருவேங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வேர்க்கடலை ரொம்ப நல்லதும் கூட. அதனால் கிடச்சதுன்னா வாங்கி இருந்து பசங்களுக்கு கொடுங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.